அருஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் அருஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அருஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் அருஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் பொருட்சாரும் அறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் பொருட்சாரும் அறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம் போதாந்த தெய்வம் இருட்பாடு நீக்கி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் நான் எண்ணியவாறு என கருளும் தெய்வம் இருட்பாடு நீக்கி ஒலிந்தருளும் தெய்வம் எண்ணியனான் எண்ணியவாறு கருளும் தெய்வம் ண்ணியனான் எண்ணியவாறு என கருளும் தெய்வம் அருஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் அருஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் தெருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம் திருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் அருஜோதி தெய்வம் எனையாண்டு கொண்ட தெய்வம் அருஜோதி தெய்வம் எனையாண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அருஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம்